இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசியாகும். தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவானாகும். தனுசு ராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்கள் மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரம் ஒரு பாதம் ஆகிய ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியது தனுசு ராசியாகும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வருடம் உங்களது ஆறாம் இடமான கடன் நோய் எதிரிஸ்தானத்தில் இருந்த உங்களது ராசியாதிபதியும் சுபகிரகமுமான குரு பகவான் பரிபூர்ணமாக உங்களது ஆறாம் இடத்திலிருந்து விலகி உங்களது ஏழாம் இடமான சமசப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்வது சற்று நிம்மதியையும் உயர்வுகளையும் தரக்கூடிய அற்புதமான விஷயமாகும். இதுவரை இருந்து வந்த சில தொந்தரவுகள் தொய்வுகள் முற்றாக விலகும். எந்த வேலைகளையும் எளிதாக செய்ய முடியவில்லையே, எதை செய்தாலும் ஒரு பிரச்சனையும் பொருள் விரயங்களும் அதிகமாக ஏற்படுகிறதே என்ற எண்ண ஓட்டங்கள் இந்த வருடம் மாறும். எதிலும் சாதுரியத்துடன் துணிந்து செயலாற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் உருவாகும். உங்களது மூன்றாம் இடத்திலிருந்த சனி பகவான் இனி நான்காம் இடமான அர்த்தாஷ்டம சனியாக பெயர்ச்சியாகிறாரே, அதனால் அதிகப்படியான தொந்தரவுகள் ஏற்படுமோ என்ற மனரீதியாக ஒருவித பயங்கள் உங்களுக்கு இருக்கலாம். பொதுவாக நான்காம் இடத்திற்குள் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் ஒருவித பிடிவாதத்தையும் வைராகியத்தையும் உங்களுக்கு அதிகரிப்பார். குறிப்பாக சனி பகவானுடைய பத்தாம் பார்வை உங்களது ஜென்மத்தில் வலிமையாக செயலாற்றுவதினால் மனரீதியாக சிறு சிறு தாழ்வு மனப்பான்மைகள் அவ்வப்போது தோன்றலாம். கடினமான வேலைகளை கூட லகுவாக செய்யக்கூடிய நான் இப்பொழுது ஏன் இப்படி இருக்கிறேன் என்கின்ற ஒரு பயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதனால் எந்த விஷயத்திலும் நூறு சதவீதம் உங்கள் உழைப்பை வெளிக்காட்டுவது சனி பகவானுக்கு மிகவும் உச்சித்தமாகும். அதனால் பொத்தாம் பொதுவாக சனி பகவான் நான்காம் இடத்திற்குள் வந்தால் அவ்வளவுதான் என்று பயப்பட தேவையில்லை. நூறு சதவீத உழைப்பை வெளிக்காட்டுவதும் எந்த விஷயத்தையும் சுறுசுறுப்புடன் செயலாற்றுவதும் உங்களுக்கு உயர்வுகளையும் வெற்றிகளையும் உருவாக்கும். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக வந்தாலும் உங்களது ராசியாதிபதியான குரு பகவான் மிகவும் வலிமையுடன் இந்த வருடம் சஞ்சாரம் செய்வதனால் அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்புகள் பெரிதளவில் இருக்காது. அதே போல இதுவரை உங்களது சுகஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் இனி மூன்றாம் இடத்திற்குள் சஞ்சாரம் செய்வதும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் உயர்வுகளும் எந்த விஷயத்திலும் இருந்து வந்த எதிர்மறையான கருத்துக்கள் நீங்கி உயர்வடையக்கூடிய நல்ல சூழல்களை உருவாக்கும். சகோதர சகோதரியுடன் இருந்து வந்த சில பிணக்குகள் இந்த வருடம் நிவர்த்தியாகி ஒற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய சிறப்புகள் நிச்சயம் உருவாகும். குடும்பம் ரீதியாக இருந்து வந்த சில மனக்கசப்புகள், சில பிரிவினைகள், எதிர்பாராத சிறு வார்த்தைகள் கூட பெரிதாக பேசுகிறார்களே என்ற பய உணர்வுகள் சற்று விலகும். குடும்பத்தின் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய சிறு முயற்சிகளுக்கும் ஆதரவும் உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், இதுவரை குடும்பத்தில் தடைப்பட்டு கொண்டே போன சில முக்கிய சுப நிகழ்ச்சிகள் இந்த வருடம் தங்குதடையின்றி நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கேற்ற பொருளாதார சூழல்கள் உங்களுக்கு உயரக்கூடிய சாதகமான சூழல்களும் உருவாகும். உங்களது வீட்டு ஸ்தானத்தின் மேல் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதனால் முடிந்தவரை புதிய வீடு கட்டக்கூடியவர்கள், வாங்கக்கூடியவர்கள் மார்ச் மாதத்திற்குள் அது சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சாதகமான பதில்கள் நிச்சயம் உருவாகும். மே மாதத்திற்குள் அது சார்ந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சாதகமான பதில் பதில்கள் கிடைக்கும். மே மாதத்திற்கு மேல் முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு சற்று அவற்றில் சிறு சிறு தடுமாற்றங்களும் காலதாமதங்களும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி புதிய வீடு கட்ட வேண்டும், வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு உயர்வுகள் உண்டு. எதிலும் சற்று வேகமாக செயல்படும் பொழுது சாதகமான உயர்வுகள் உருவாகும். தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களது பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் இனி கேது பகவான் வலிமையாக சஞ்சாரம் செய்யப்போவதினால் தொழில் ரீதியாக நீங்கள் அதிக விழிப்புடன் செயலாற்ற வேண்டும். யாரையும் நம்பக்கூடாது. உங்கள் தொழில் சார்ந்த வகையில் சிறு வேலையாக இருந்தாலும் அதை முடித்துவிட்டு வெளியேறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நாளை பார்த்து கொள்ளலாம் என்ற சோர்வுகள் உங்களுக்கு தலை தூக்கலாம். அதனால் சரியான நேரத்தில் உங்கள் தொழிலில் சில முக்கியத்துவங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவை உங்கள் மேலதிகாரிகளிடம் உங்களுக்கு சிறு அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழல்களை உருவாக்கும். அதனால் பணி செய்யக்கூடிய இடத்தில் தேவையற்ற சிந்தனைகளை விட்டு நூறு சதவீதம் உங்கள் உழைப்பை வெளிக்காட்டும் பொழுது தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக முன்னேற்றங்கள் உண்டாகும். இந்த வருடம் இடமாறுதல் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் முடிந்தவரை நீங்கள் செய்யக்கூடிய தொழில்களிலேயே இருப்பது நன்மையாகும். அவசரப்பட்டு வேலையை விட்டு பின்பு துளாவிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்துடன் நீங்கள் வேலையை விடுவது ஆகாது. ஒரு வேலையை விட்டு வேறு வேலைக்கு செல்கிறீர்கள் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் தோன்றினால் அங்கே வேலையை உறுதிப்படுத்தி கொண்டு அதன் பின்பு இங்கே வேலையை விடுவது நன்மையாகும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை சுய தொழில் ரீதியாக நீங்கள் சற்று அதிக விழிப்புடன் செயலாற்ற வேண்டும். பணத்திற்கு அதிபதியான குரு பகவான் உங்களது வலிமையான ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது ஒரு வகையில் நல்லது என்றாலும் தொழிலுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆறுக்கு எட்டாக உங்கள் தொழிற்ஸ்தானத்தில் அமர்வதினால் சுய தொழில் ரீதியாக அதிக பொருள் விரயங்களை கொண்டு புது வேலையை ஆரம்பிக்கிறேன், அது அது செய்கிறேன், இது செய்கிறேன் என்று அனாவசியமாக உங்கள் பணத்தை விரயம் செய்யாமல் உங்களிடம் இருக்கக்கூடிய மிஷினர்களை கொண்டு அதற்குண்டான என்ன வேலைகளோ அதை மட்டும் செய்ய வேண்டும். அவர்கள் கூறுகிறார்கள், இவர்கள் கூறுகிறார்கள், இந்த தொழிலுக்காக இந்த மிஷின் வாங்கினால் இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம் என்று தேவையற்ற சில விஷயங்களில் விஷயங்களால் புதிய மிஷினரி வாங்குவது போன்ற விஷயங்களை ஒத்தி வைத்துவிட்டு உங்களிடம் இருக்கக்கூடிய மிஷினரிக்குண்டான தொழில்களை அமைத்து செயலாற்றும் பொழுது சில தேவையற்ற விரயங்களும் சில தேவையற்ற நேர தொந்தரவுகளும் குறையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல சுயதொழில் ரீதியாக உங்களிடம் பணிபுரியக்கூடிய நபருடன் சற்று தன்மையுடன் அனுசரிப்பாக நடந்து கொள்வது உங்கள் சுயதொழில் ரீதியாக உங்களுக்கு இன்னும் வலிமையை அதிகரிக்க செய்யும் என்று குறிப்பிடலாம். வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக அவ்வப்போது சிறு சிறு தடுமாற்றங்கள் உருவாகலாம். குறிப்பாக யாரை கண்டாலும் சற்று பிடிக்காத வெறுப்பான சூழல்கள் உருவாகும். இதனால் மேலதிகாரிகளிடம் குடைச்சல்களும் உடன் பணிபுரியக்கூடிய நபருடன் சிறு சிறு மனஸ்தாபங்களும் அதிகரிக்கலாம். அதனால் முடிந்தவரை எல்லாரிடமும் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நன்மையாகும். உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் வேறு கம்பெனிகளுக்கு மாறலாமா என்ற எண்ணம் தோன்றினால் முடிந்தவரை அதை தவிர்த்து அங்கேயே பணி செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது வெளிநாட்டை சார்ந்த தொழில் ரீதியாக பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இருக்காது. அனாவசியமான செலவுகளை குறைத்து தேவையான செலவுகள் எது, தேவையற்ற செலவுகள் எது என்று கணக்கு பார்த்து நீங்கள் இந்த வருடம் செலவுகளை மேற்கொள்ளும் பொழுது வெளிநாட்டை சார்ந்த தொழில் ரீதியாக வருமானங்களும் சில பிரச்சனைகளும் தவிர்த்து முன்னேற்றங்களை அடையலாம். தனுசு ராசிக்காரருடைய உடல் ஆரோக்கியஸ்தானத்தை பொறுத்தவரை உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இந்த வருடம் நிச்சயம் மேம்பாடுகள் உண்டாகும். ஆறாம் இடமான நோய்ஸ்தானத்தில் இருந்த குரு பகவானினால் அதிகப்படியான வயிறு சார்ந்த பிரச்சனைகளையும் கால் சார்ந்த சில தொந்தரவுகளையும் சந்தித்திருக்கலாம். அது போன்ற சிக்கல்கள் இந்த வருடம் நிவர்த்தியாகும். நல்ல மருந்துகளும் நல்ல மருத்துவருடைய ஆலோசனைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நிச்சயம் முடிக்கொட்டுதல் சார்ந்த பிரச்சனைகள், கால் மூட்டு சார்ந்த சில பிரச்சனைகள் நிவர்த்தியாகி உடல் ஆரோக்கியங்கள் வலிமையடையும். இருந்தாலும் உங்களது சுகஸ்தானத்தில் சனி பகவான் வருவதினால் முடிந்தவரை கால்களில் அடிபடுவதற்கான சூழல்கள் உண்டு. அதனால் படபடப்புடன் ஓடுவது அல்லது வேகமாக நடப்பது போன்ற விஷயங்களை தவிர்த்து ஒரு நிலையில் சிந்தனையை செயல்படுத்தி நீங்கள் ஒரு செயலை செய்யும் பொழுது சில தேவையற்ற பிரச்சனைகள் கால் சார்ந்தவற்றில் ஏற்படாது என்று குறிப்பிடலாம். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை தொழில் ரீதியாக சற்று அதிக விழிப்புடன் பணியாற்ற வேண்டும். யதார்த்தமான மனநிலையை கொண்ட உங்களை சிலர் தங்களுடைய வேலைக்காக சாதகமாக பயன்படுத்தக்கூடிய சூழல்கள் உண்டு. இதனால் தேவையற்ற விஷயங்களில் கையெழுத்து போடுவது அல்லது அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுப்பது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் முடிந்தவரை எந்த கையெழுத்து போடுவதாக இருந்தாலும் எந்த வாக்குறுதி கொடுப்பதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பின்பு செயலாற்றுவது உங்களுக்கு நன்மையாகும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வருடம் நிச்சயம் தொழிலில் நல்ல மாறுதல்கள் உருவாகும். சுகஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவான் ஒருவித விரக்தியும் ஒருவித தாமதத்தையும் உங்களுக்கு உங்களை அறியாமல் ஏற்படுத்தக்கூடிய சூழல்கள் உண்டு. அதனால் எந்த சிறு வேலையாக இருந்தாலும் அவை மிகவும் லகுவான வேலையாக இருந்தாலும் நாளை பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தை விட்டு இன்றே அதற்கான முயற்சிகளை நீங்கள் முன்னெடுக்கும் பொழுது நிச்சயம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் முன்னேறக்கூடிய யோக பலன்களும் உங்களுக்கு உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சில தேவையற்ற உணவு பதார்த்தங்களை தவிர்க்கும் பட்சத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இன்றி உடல் ஆரோக்கியங்கள் வலிமையடையும். ஏனென்றால் சுகஸ்தானத்தில் சனி பகவான் வரும்பொழுது ஒரு படபடப்பும் ஒரு அவசரமும் எப்போதும் மனநிலையில் காணப்படும். அதனால் கால்களில் சிறு சிறு அடிபடுதல் போன்ற விஷயங்கள் உருவாகலாம். அதை தவிர்ப்பதற்கு எப்பொழுதும் நிதானத்துடன் செயலாற்றும் பொழுது பல நல்ல விஷயங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோசனைகளும் உங்களுக்கு உருவாகும். தனுசு ராசிக்கார பெண்களை பொறுத்தவரை மனரீதியாக இருந்த எதிர்மறையான எண்ணங்கள் சில வெறுமைகள் நீங்கி நேர்மறையுடன் எதையும் சிந்தித்து சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் புதிய வீடு வாகனங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய ஏற்ற சூழல்களும் வங்கியில் அது சம்பந்தப்பட்டு கடன்கள் பெற விரும்பினால் அவை உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழல்களும் குடும்பத்தில் திருமணம் சார்ந்த வாய்ப்புகள் தடையேற்பட்டு கொண்டே இருந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் கைகூடக்கூடிய ஏற்ற சூழல்கள் உருவாகும். ஏனென்றால் உங்களது கலத்தரஸ்தானத்திலேயே குரு பகவான் மிக வலிமையாக சஞ்சாரம் செய்வது உன்னதமான விஷயமாகும். அதனால் இந்த வருடம் தாராளமாக திருமணம் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வாய்ப்புகளும் அனுகூலமான சூழல்களும் நிச்சயம் உருவாகும். இந்த வருடத்திற்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு தனுசு ராசிக்காரர்களும் உங்கள் வீட்டருகில் உள்ள சிவபெருமான் ஆலயத்திற்கு தவறாது ஒவ்வொரு வியாழக்கிழமையன்றும் அவசியம் சென்று உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு திருக்கோவிலில் பதினைந்து நிமிடம் மௌனமாக கண்மூடி அமர்ந்து உங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை அனைத்தையும் சமர்ப்பியுங்கள். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயம் எம்பெருமானான சிவனுடைய அருளால் உருவாகும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.